ஏய் நில்லு, எங்க வந்த?
வந்த புள்ளைய வாமான்னு கூப்பிடாம எடுத்த எடுப்புலயே எங்க வந்தேன்னு கேக்குறா?
நீ புருஷன் கைய புடிச்சிட்டு வந்திருந்தீன்னா வாமான்னு உள்ள கூப்பிட்டு வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டு அமுச்சு வச்சிருப்பேன். நீ கையில பொட்டியில புடிச்சிட்டு வந்திருக்க, அதான் அங்க என்னமோ நடந்திருக்கு, நீ கோச்சிட்டு வந்திருக்கேன்னு புரிஞ்சுகிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டல, அதேதான். இனிமே அந்த குடும்பத்துல என்னால வாழ முடியாது. என்னம்மா பேசாம போற?
என்ன பேசுறது? அவங்க யாருன்னு தெரியுமில்ல? கரிச்சிபாளையம் பண்ணைக்காரங்க, என் அண்ணன் பசங்க. அந்த குடும்பத்திலே உன்னால பொழைக்க முடியலன்னா நீ வேற எங்கேயுமே பொழைக்க முடியாது.
எங்கேயும் பொழைக்க வேண்டாம், நான் இனிமே இங்கேயே தங்கலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
பைத்தியக்காரி, ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாலே கட்டையில போற வரைக்கும் கட்டவும் வீடு தாண்டி நிரந்தரம். அத புரிஞ்சுகிட்டே போய் பொழைக்கிற வழிய பார்.
நான் அங்க போக மாட்டேன்.
இங்க இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப என்ன எங்க போக சொல்ற?
செத்து போடி.